நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் நியூஹோலான் டிராக்டர் அஞ்சு கொத்து கலப்பை ஒன்பது கொத்து கலப்பை செட்டாக பணிக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் டிராக்டர் அஞ்சு கோத்து கலப்பை ஒன்பது கோத்து கலப்பை செட்டாக உற்பனைக்கு வந்திருக்கங்க வண்டி நியூஹாலில் மூவாயிரத்தி அறுநூறு டூ மாடல் வண்டிங்க வண்டியுடைய ஹச்பி ஐம்பது ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் ஓனர் சிங்கிள் ஓனர் இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்டில் இருக்கங்க ஆர்சி என்ஓசி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது மணி நேரம் ஓடி இருக்கங்க நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு அறுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க வண்டியுடைய ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக் கிளச்சில் டோல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டி கூடவே அஞ்சு கோத்து கலப்பை ஒன்பது கொத்து கலப்பை கொடுத்துறாங்க ராசிபுரம் தேவ் லேத் கலப்பைங்க ஒரு இன்ச் புஷ்டைப் கலப்பைங்க ஒன்பது ஒத்து கலப்பை மற்றும் ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் கொடுத்துறாங்க செட்டாக இருக்கும் இடம் சேலம் மாவட்டத்தில் இருக்கங்க சேலத்தில் தாங்க இருக்குது செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க நியூஹாலாண்டில் மூவாயிரத்தி அறுநூறு டூ மாடல் வண்டி அஞ்சு கொத்து கலப்பை ஒன்பது கோத்து கலப்பை செட்டா தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே